சென்ற பதிவின் தொடர்ச்சியாக ஜோதிடர்களையும் மருத்துவர்களையும் நாம் பெரிதும் மதிக்கின்றோம். அவர்களை 100 விழுக்காடு நம்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையை அவர்கள் கையிலே ஒப்படைத்து விடுகிறோம். எதிர்காலம் பற்றி கடந்த கால கசப்பான நினைவுகளையெல்லாம் மனதிலே கொண்டு எதிர்காலமாவது இனிதாக இருக்க வேண்டுமே என்ற நம்பிக்கையோடு நாம் மருத்துவரை அணுகுகிறோம், ஜோதிடர்கள் அணுகுகிறோம். ஜோதிடம் என்ற சொல் வடமொழியா தமிழா என்ற ஆய்வு தேவையில்லை. பழைய காலத்திலே அது காலக்கணிதர் என்று சொன்னார்கள். காலக்கணிதர்னா காலத்தை கணிப்பவர்கள். அதுதான் அருமையான தமிழ்ச்சொல் ஜோதிடரை குறிப்பது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று வருகிற பொழுது அச்சம் தரத்தக்க வகையிலே ஜோதிடர்கள் பேசுதல் கூடாது. அதே போலத்தான் மருத்துவர்கள் கூட இது பாரம்பரியமான நோய், இது வந்துவிட்டால் போகாது அப்படின்னு பயமுறுத்திடுவாங்க. தேவையில்லை. எந்த நோயும் பாரம்பரியம் இல்லை. சாதாரணமாக கேன்சர் என்று ஒரு நோய் இருக்கிறது. அது பொதுவான, அது இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸும் இல்லை, வைரஸ் டிசீஸும் இல்லை. தவறான வாழ்க்கை முறையிலே வாழுகின்ற பொழுது நெறியான வாழ்க்கை இல்லாமல், இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இந்த தான் சாப்பிடணும், இந்த மாதிரியான வாழ்க்கை இருக்கணும், கொஞ்சம் சிரிக்கணும், கொஞ்சம் நடக்கணும், கொஞ்சம் யோகா பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும், இந்த உணவு தான் ஆரோக்கியமான உணவு, அப்படியே அளவறிந்து உண்டு அளவான வாழ்க்கையை எவன் வாழ்கிறானோ அவனுக்கு கேன்சர் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பொருளற்ற வாழ்க்கை வாழ்கிற பொழுது, முறையற்ற வாழ்க்கை வாழ்கிற பொழுது அணுக்களுக்கு திறம் தெரியாது, வரைமுறை இல்லாமல் போயிடும். ஒரு நாளைக்கு 10 மணிக்கு சாப்பிட்றது, 8 மணிக்கு தூங்குறது, 11 மணிக்கு பார்க்கறது என்பது போல வரையறை இல்லாமல் கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்பது போல, பாரதியார் சொல்வது போல மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். வாழத் தெரியாமல் வாழ்க்கையை நடத்தினால் எல்லா நோயும் வரத்தான் செய்யும். அந்த அணுக்கள் முரண்பட்டு போகும், அதனுடைய இயல்பு மாறி போகும். சில கட்டுப்பாடு இல்லாத பிள்ளையை வளர்க்க தெரியாத குடும்பங்களிலே பிள்ளைகள் முரண்பட்டு போவதைப் போல, தருதலைகள் என்று சொல்லுவார்களே, அதுபோல கட்டுப்பாடு இல்லாமல் வளர்க்கின்ற பிள்ளைகளைப் போல இந்த செல்கள் கட்டுப்பாடு இல்லாமல் போய்விடும், முரண்பட்டு போய்விடும். மியூட்டேஷன் என்று அது ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். எனவே இந்த கட்டுப்பாடு இல்லாமல் முரண்பட்டு போகின்ற செல்கள் தான் கேன்சர் செல் என்று சொல்லுவார்கள். ஆக கேன்சருங்கிறது ஒரு தொற்று நோயோ அல்லது கிருமியினால் வருகின்ற நோய்களாக இருக்கலாம். சில நோய்கள் கிருமியினாலே வரலாம். ஆனால் பெரும்பாலான நோய்கள் எல்லாம் முரண்பட்ட அணுக்களாலே வருவது. அதே போன்ற லைஃப் ஸ்டைல் டிசார்டர், சர்க்கரை வியாதி, இருதய நோய் எல்லாமே பழக்க வழக்கம் முரண்பட்டு போகுமேயானால் நோய் எளிதாக வரும், பற்றி கொள்ளும். ஆக எல்லாமே மனத்தினுடைய விளைவுதான். கொஞ்சம் வழக்கமாக சொல்லணும்னா, ஒருவன் கோபப்படுவேனையால் face is index of the mind என்று சொல்லுவார்கள். ஒருவன் கோபப்படுமையானால் திரைப்படத்தெல்லாம் பார்க்கலாம், கண்கள் சிவந்து போகும், கையில் நர நர நரன்னு கையை மடிச்சுக்குவான், நரம்பெல்லாம் மேலே போகும். இப்படி ஒரு மெய்ப்பாடு தோன்றும். கோபத்துக்கு அடையாளம், பல்ல கடிப்பான். ஆகவே அவன் கோபமாக இருக்கிறான் அப்படின்னு அடையாளம். அது கோபத்தை உடம்பு காட்டுவது. பயமா இருக்கான், அது எப்படி உடம்பு வெளிப்படுத்தும்? திரைப்படத்தில் பார்க்கலாம், சிறுநீர் கழிச்சிடுவான், கை கால் நடுங்கும், அப்படி ஒரு மெய்ப்பாடு தோன்றும். மெய்ப்பாடுங்கிறது மெய்யில் படுதல், தோன்றுவது, உணர்வு உடம்பில் தோன்றுவது. சோகமாயிருந்தால் கண்ணீர் விடுவான். ஆக அதுபோல சில உணர்வுகளை உடம்பு காட்டிவிடும்.
உடம்பினாலே காட்ட முடியாத உணர்வுகள் எல்லாம் வலியாக தோன்றும். ஏக்கம் இருக்கு, நீண்ட நாள் ஏக்கம், அது உடம்பு எப்படி காட்டும்? கோபத்தை காட்டிடும், சோகத்தை காட்டிடும், ரொமான்டிக்கான உணர்வு இருந்தாலும் அதுவும் காட்டிடும். ஆனால் வெளிக்காட்ட முடியாத, உடம்பினாலே எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத சில உணர்வுகள் உண்டு. ஏக்கம், பேராசை என்பது போல சில உணர்வுகளை எல்லாம் உடம்பு காட்ட முடியாது. அது வேறு வகையாகத்தான் காட்டும், தோல் நோயாக, வலியாக. இதன் விளக்கத்தை அடுத்த பதிவிலே சொல்லுகிறேன்.